ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே இந்த வீடியோ முடிச்சிருவேன். ஸோ பொறுமையாக இந்த வீடியோவில் என்ன சொல்ல வர அப்படின்றத கொஞ்சம் கேளுங்க. இந்த வீடியோ மேபி உங்களோட பல நாள் கேள்விக்கு தீர்வாக கூட இருக்கலாம். இது என்ன ஆர்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஸ்டூடெண்ட் ஆன்லைனில் கற்றுக்கிட்ட சுகன்யா அப்படின்ற ஸ்டூடெண்ட்டோட பல்க் ஆர்டர் தான். இந்த ஆர்டர் அவங்களுக்கு எப்படி கிடைச்சிது, அவங்க அதுக்கு என்ன முயற்சி பண்ணாங்க அப்படின்றத அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, நீங்கள் கேளுங்க. நிறைய பேருக்குள்ளே இருக்கிற என்னன்னா, நம்ம பெரிய tailor, நம்ம நல்ல tailor, ஆனால் நமக்கு ஆர்டர்ஸ் தான் வர்றதில்லை அப்படின்னு யோசிப்போம். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற மைனஸே அதுதான். டெய்லரிங் அப்படின்றது ஒரு கடல் அளவு, நம்ம அதை படிக்க படிக்க கற்றுக்கிட்டே தான் இருப்போம். அதனால் என்றைக்குமே இதோட ஃபுல் ஸ்டாப் அப்படின்னு வந்து தயவுசெய்து நிறுத்திடாதீங்க.
ஒரு tailor பொறுத்தளவில் கட்டிங்லேயும் சரி ட்ரெண்டிங்லேயும் சரி அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கணும்.
இருக்கணும். அப்போ தான் நம்மளால் ஸ்டாண்டர்டாக ஒரு டெய்லராக ப்ரொஃபஷனில் நினச்சி நிற்க முடியும். இதுக்காக சுகன்யா அப்படின்ற சிஸ்டர் என்ன பண்ணுனாங்க அப்படின்றத பே சொல்லுவாங்க, நீங்களே கேளுங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே நம்மளோட ஆன்லைனில் கற்றுக்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க்கு தான். உங்களுக்கு கிளாஸஸ் சப்போஸ் தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் நிறைய பேருக்கு இன்னொரு பயம் என்னென்னா, ஆன்லைனில் எப்படி கற்றுக்க முடியும்? கண்டிப்பாக முடியும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே நம்மக்கிட்ட ஒர்க் பண்ணி அனுப்புன நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க்கு தான். கிளாஸில் எப்படி நீங்கள் ஒர்க் பண்ணி அனுப்பணும் அப்படின்ற அந்த ப்ரொசீஜரை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். உங்களை மாதிரியே கேள்விகளோடு ஸ்டார்ட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க்கு தான் இது. இப்போது அவங்களே அவங்களோட ஃபீட்பேக்கை கொடுக்குறாங்க, நீங்களே கேளுங்க.
என்னோடய லைஃப்பில் நடந்ததை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறேன். இதை நான் டைப் பண்ணி அனுப்புனா ரொம்ப லாங்காக போகும், அதனால தான் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறேன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் நேரடி வகுப்புக்கு போனேன். அப்போது புதுசாக மிஷினும் வாங்கினேன். சரி போகலாம், தைச்சி கற்றுக்கலாம், சும்மா தானே இருக்கோம் வீட்டிலன்னு சொல்லிட்டு புதுசாக மிஷினும் வாங்கிட்டேன். தையல் கிளாஸ் போனேன். ப்ளவுஸ்க்கு மட்டும்தான் ஃபஸ்ட்டில் போனேன். ஆனால் போன உடனே ஒரு மாதம் போனேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதம் வரைக்குமே ஒரு ப்ளவுஸ் கூட ஒழுங்காக கரெக்டாக முடிக்கவே இல்லை. எல்லாத்தையும் வெட்டி வெட்டி போட்டது தான் துணி தான் வேஸ்ட்டாக போச்சு. அப்படியே ஓரங்கட்டி வச்சுட்டேன் எல்லாத்தையும். அப்பப்போ எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்க்கும்போதெல்லாம், மிஷினை எதுக்கு வாங்கினேன் எதுக்கு வாங்கினேன் நீ கற்றுக்காததுக்கு எதுக்கு வாங்கினேன்னு சொல்லிட்டு அப்பப்போ என்னை திட்டிகிட்டே இருப்பார். நானும் என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சைலண்டாக விட்டுட்டேன். அப்போ என்கிட்ட ஆண்ட்ராய்டு ஃபோன் கிடையாது. இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் வாங்க வாங்கி கொடுத்தாங்க. அப்போ நான் சும்மா tailor வச்சு பார்க்கலாம், டைலரை tailor துணி தைக்கிறத வச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு யூடியூப் சேனலில் போயிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு தான் எதர்ச்சியாக தான் உங்களுடைய ஒரு வீடியோ பார்த்தேன். அதை அதை ட அதை ஓகே ப்ளே பண்ணி பார்க்கும்போது ஒரு சில இது டவுட்டை கிளியர் பண்ணியிருந்தீங்க. சரி இதில் இந்த இந்த சேனலே பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டில் ஆரம்பத்தில் நீங்கள் போட்டிருந்தீங்களே, அதிலேருந்து பார்க்கும்போது அதை வச்சு நான் ஒரு ப்ளவுஸு அதே சேம் நீங்கள் எப்படி சொன்னீங்களோ அதே சேம்லேயே வச்சு விட் என் அளவுக்கு என் அளவுக்கு வெட்டி stitch பண்ணி போட்டேன். ஃபிட்டிங் எல்லாம் ஒரு சில என்னுடைய தவறு இருந்தாலுமே ஃபிட்டிங் கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் நான் தைச்சி போடும்போது எல்லாமே கரெக்டாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அக்காவுக்கு எல்லாம் stitch பண்ணி கொடுத்தேன். எல்லாமே கரெக்டாக இருக்குது, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் அதில் அதுலேருந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்தது உங்களோட யூடியூப் சேனலை பார்த்து. சரி, அப்புறம் ஒரு பக்க பக்கத்தில் இல்லை, கொஞ்சம் பக்கத்தில் கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு அக்கா வந்து துணி தைச்சி கொடுமான்னு சொல்லிட்டு ஒரு நார்மல் ப்ளவுஸ் தான் கொடுத்தாங்க. அவங்களுக்கு நான் ஃபஸ்ட் தைச்சி கொடுத்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்த பிறகு அவங்க பொண்ணுக்கு இப்போ திடீர்னு கல்யாணம் வச்சுட்டாங்க. அடுத்த மாதம், இப்போ அடுத்த மாதம்னா அடுத்த வாரம் கல்யாணம், நீங்கள் தைச்சி கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண சாரீ முதல் கொண்டு பத்து சாரீ இன்றைக்கி மட்டுமே பத்து சாரீ கொண்டு வந்து என் கையில் ஒப்படைச்சிட்டாங்க. நீ தான் தைச்சி கொடுக்கணும், நல்லா தைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒப்படைச்சிட்டாங்க. என்னால் நம்பவே முடியல, நம்பவே முடியல. எதனாலன்னு எனக்கே தெரியல. அதில் என்னால் இப்போ குரூப்புக்கும் வாட்ஸ்அப் குரூப்புக்கும் அட்டன் பண்ண முடியல. எனக்கு நேரம் பத்தலை. அப்போ அந்த துணி தைக்கவும் என் வீட்டு வேலையை பார்க்கவும் நேரம் கரெக்டாக இருக்குது. நான் அந்த நீங்கள் அனுப்பிச்சு கிளாஸ் அனுப்பிச்சி விட்றீங்களா அதை மட்டும் பார்த்துட்டு நான் எப்படி தைக்கணும்னு சொல்லிட்டு அதை மட்டும் கரெக்டாக தைச்சிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு வளர்ந்துட்டேன்னு சொ அந்த அளவுக்கு வளர்ந்துட்டேன்னு சொல்லும்போது என்னால் நான் உங்களுக்கு நன்றி சொல்கிறதா இல்லை கடவுளுக்கு நன்றி சொல்கிறதா எனக்கே தெரியல. இந்த கடவுள் தான் உங்களை அந்த யூடியூப் சேனல் மூலயமா காமிச்சாரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப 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 நன்றி அனிதாக்கா.
அதுக்கப்புறம் தான் ஆன்லைன் கிளாஸில் சரி சேர்ந்து நம்ம இன்னும் நிறைய கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன் வகுப்புக்கு வந்தேன். அதில் வந்து அதை விட நிறையவே கற்றுக்கிட்டேன். I am really proud of you.